ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Customize பண்ண போகிறோம். ஐபிஎம் SPSS சாஃப்ட்வேருடைய டிஃபால்ட் செட்டிங்ஸை வந்து நம்ம இப்போ Customize பண்ண போகிறோம். எதுக்காக அப்படின்னா, எப்படி இந்த சாஃப்ட்வேர் வந்து வேலை செய்யுது அல்லது எப்படி இந்த சாஃப்ட்வேர் வந்து அவுட்புட்டை வந்து டிஸ்பிளே பண்ணது பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து இந்த எஸ்பிஎஸ்எஸ்க்கு சொன்னீங்கன்னா இன்னும் கஸ்டமைசபிளாக, இப்போ ஒரு ஐக்கான் வேணும், ஒரு ஸ்டைல் வந்து இப்படி வேணும், இப்படி எனக்கு அவுட்புட் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த SPSS செட்டிங்ஸை வந்து Customize பண்ணுறது மூலியமாக நீங்கள் அதை வந்து எடுத்துக்க முடியும். ஸோ அந்த வந்து ஒரு டிஃபால்ட்டாக என்னென்ன செட்டிங்ஸை வந்து நம்ம இங்கே Customize பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ எஸ்பிஎஸ்எஸ்ல மெனு பாரில் வந்து மேலே வந்து எடிட் ஆப் எடிட்டில் போய்ட்டு ஆப்ஷன்ஸ் போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஒரு செட் ஆஃப் டேபிள்ஸ் வந்து உங்களுக்கு வரும். அதில் வந்து உங்களுக்கு எல்லா ஆப்ஷன்ஸும் கொடுத்துருப்பாங்க. அதில் ஜென்ரல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா வேரியபிள் லிஸ்ட் வந்து இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கொள்ள முடியும். அதில் வந்து டிஸ்பிளே லேபிள்ஸ், டிஸ்பிளே நேம்ஸ்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இது வந்து உங்கள் டேட்டா எடிட்டரில் வந்துட்டு உங்களை நீங்கள் உங்களுடைய வேரியபிள் வந்து என்னவா டிஸ்பிளே பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் இங்கே உங்களுடைய செ செட்டிங்ஸில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறீங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம என்னென்ன வேரியபிள்ஸ் வந்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து display variable names with your labels அப்படிங்கிறத வந்து வந்து நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் மாற்றும் பொழுது அதை செக் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அந்த செட்டிங்ஸை வந்து இந்த வேரியபிள் லிஸ்ட்டில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட்டு. இதில் வந்து நீங்கள் வந்து no scientific notation for small numbers in tables அப்படிங்கிற ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா, if you are not using any scientifical notation அப்படிங்கிறப்போ இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சயின்டிஃபிக் நோட்டேஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை டேர்ன் ஆன் கூட பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ். ஸோ உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வேணுமோ அந்த லாங்குவேஜை நீங்கள் வந்து எங்கே சூஸ் பண்ணிக்கலாம். பை டிஃபால்ட்டாக வந்து இங்கிலீஷில் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வியூவர் அவுட்புட் விண்டோ. ஸோ உங்களுக்கு வந்து ஒன்ஸ் அனாலிசிஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கக்கூடிய விண்டோ. இனிஷியலாக நம்ம பார்க்குற இந்த விண்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இனிஷியலாக இருக்கக்கூடிய எல்லா ஆப்ஷன்ஸ் இந்த சைடில் கொடுத்துருப்பாங்க லெஃப்ட் சைடில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெனு கொடுத்துருக்காங்க. சரி, நீங்கள் ஒரு அனாலிசிஸ் வந்து நீங்கள் அது பண்ணும்போது ரன் பண்ணும்போது அது வந்து இங்கே ஐட்டம் வந்து செலக்ட் ஆகிடும். பட் வந்து எல்லாத்தையும் நீங்கள் பார்க்க முடியாது. எது பார்க்கணும் எது பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத நீங்களே இங்கே டிசைட் பண்ணிக்கலாம். So by changing shown and hidden. அதைய உதாரணத்துக்கு ஒரு அனாலிசிஸ் வந்து நீங்கள் வந்து இப்போ அவுட்புட் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து டேபிள்ஸ் உங்களால் பார்க்க முடியுது. இங்கே பார்த்தீங்கன்னா நோட்ஸ் அப்படிங்கிற ஒரு காலம் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஹிடன் தான். பட் இங்கே ஷோ பண்ணோம் அப்படின்னா இந்த ஆப்ஷனை சேஞ்ச் பண்ணி நீங்கள் ஷோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அந்த நோட்ஸ் வந்து உங்களுக்கு பார்க்க முடியும். ஸோ வேணாம் அப்படின்னா நீங்கள் ஹிடன் கொடுத்துக்கலாம்.
இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, டிஸ்பிளே கமாண்ட்ஸ் இந்த லாக் அப்படின்னு சொல்லிட்டு. அதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் செக் பாக்ஸை உங்களுக்கு சின்டாக்ஸ் வந்து பார்க்க முடியும் அது அவுட்புட் விண்டோவில். வேணான்னா நீங்கள் அதை அன் அன்செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அவுட்புட் விண்டோவில் வந்து டெக்ஸ்ட்டு, டைட்டிலு, டெக்ஸ்ட்டு உடைய சைஸு எல்லாத்தையுமே நீங்கள் இங்கே மாற்றிக்கலாம். அது என்னோட என்ன ஃபாண்ட்டில் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ அது எல்லாமே வந்துட்டு இந்த அவுட்புட் விண்டோவில் வந்துட்டு நீங்கள் மாற்றுறதை வந்து இதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பேஜ் செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட்ஸ்கேப்லேருந்து போர்ட்ரேட்டாக மாற்றிக்கலாம். ஏன்னா சில டேபிள்ஸ் வந்து இப்போ லேண்ட்ஸ்கேப்பில் வந்து உங்களுக்கு நல்லா விசிபிலிட்டி இருக்கும், அதுக்காக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா வியூ வந்துட்டு நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இதில் செட்டப் சேஞ்ச் பண்ணிக்கலாம் பை டிஃபால்ட்டாக. இப்போ வந்து இந்த டேட்டா டேப்ல வந்து பின்னால் வந்து நீங்கள் அகலமான அட்டவணையை பார்க்கலாம். நீங்கள் டேட்டா வியூவுக்கு இயல்பு நிலை அமைப்பில், அதாவது டிஃபால்ட் செட்டிங்ஸை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு புதுசாக வர்ற எண் மாறிகளுக்கான, அதாவது வேரியபிள்ஸ் காட்சி வடிவமைப்பை வந்து நீங்கள் டிஸ்பிளே ஃபார்மேட் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் நிறைய முழு எண்களை வந்து பயன்படுத்துவதா இருந்தால், இல்லாட்டி ஆம் இல்லை பதில்கள் கொண்ட ஒரு ஒன்று மற்றும் ஜீரோன்னு குறியீடு செஞ்சிருந்தா நீங்கள் ஒரு டெசிமல் இயல் ஒரு டிஃபால்ட் செட்டிங் அமைப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிறது நல்லது. அப்புறம் தேவைப்படும் போது நீங்களே வந்து தசம இடங்களை வந்து ரெண்டுக்காக மாற்றிக்கலாம். ஆனால் நீங்கள் தேர்ந்தெடுக்கிற மாறிகள் வேரியபிள்ஸ்க்கு மட்டும்தான் அப்படி செய்யணும். ஒன்று கவனிச்சுக்கோங்க, திரையில தெரிகிற தசம இடங்கள் வந்து எஸ்பிஎஸ்எஸ் கணக்கீடுகளுக்கு பயன்படுத்துகிற உண்மையான மதிப்புகளை வந்து பாதிக்காது. அதனால ஒரு மதிப்பெண் வந்து ஃபோர் பாயிண்ட் டூ த்ரீ என்ன இருந்தால் அது தசம இடங்கள் இல்லாமல் நாலு தான் காட்டும். ஆனால் எஸ்பிஎஸ்எஸ் கணக்கீடுகளுக்கு ஃபோர் பாயிண்ட் டூ த்ரீ அப்படிங்கிற மதிப்பு தான் எடுத்துக்கும். இப்போ பாருங்க, நீங்க வந்து ஒரு டிஃபால்ட் காலம் வித்தை வந்து இங்கேயே நீங்க செட் பண்ணிக்கலாம். நீங்க பெரிய எண்களை பயன்படுத்த போறீங்க அப்படின்னா உங்களுடைய டிஃபால்ட் காலம் வித்தை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக்கிக்கோங்க. ஒருவேளை நீங்க நிறைய ஒன்று மற்றும் ஜீரோ போன்ற எண்களை பயன்படுத்துறீங்க அப்படின்னா அகலத்தை குறைச்சிக்கலாம். இது முழுக்க முழுக்க உங்க விருப்பம் தான். நீங்க ரொம்ப பெரிய டேட்டா செட்டுகளை வந்து, அதாவது ஆயிரக்கணக்கான பதிவுகளை வந்து ஆய்வு செய்ய போறீங்க அப்படின்னா டிரான்ஸ்ஃபார்ம் மற்றும் மெர்ஜ் விருப்பங்களையும் நீங்க மாற்றிக்கொள்ளலாம். அதே மாதிரி செஞ்சுரி ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க டூ டிஜிட்லேயும் இங்கே நீங்க செட் பண்ணிக்கலாம். ஸோ அது நீங்கள் வந்து Customize பண்ணிக்கலாம். ஸோ ஆட்டோமேட்டிக் கிளிக் பண்ணிட்டு இங்கே Customize வேரியபிள் வியூ அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரோலுங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இன்கேஸ் வந்து உங்களுக்கு அந்த ரோல் வேணாம் அப்படின்னா அந்த வேரியபிள் வியூ வந்து அது நீங்கள் ஜஸ்ட் அன்செக் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு டிஸ்பிளே ஆகாது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட்டை வந்து அசைன்மெண்ட் பண்ணுறதுக்கு வந்துட்டு நீங்கள் அசைனிங் பண்ணுறதுக்கு வந்து மெஷர்மெண்ட் லெவல் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது என்ன மாதிரி மெஷர்மெண்ட்டில் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் இங்கே சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரவுண்டிங் ரவுண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இது எஸ்பிஎஸ்எஸ் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது டெசிமல் வேல்யூஸ் அப்படிங்கிறத இங்கே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்பர் ஆஃப் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்பிஎஸ்எஸ் வந்து டூ ஃபர்ஸ்ட் பிட்ஸ் வந்து யூஸ் பண்ணும். S P S S consider numbers equal if they are within difference of two bits என்ன ஃப்ளோட்டிங் பாயிண்ட் பைனரி ரெப்ரஸன்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் this helps avoid tiny errors in decimal math. Tiny error வந்து இது அவாய்ட் பண்ணுறதுக்காக இதை யூஸ் பண்ணுறாங்க.
இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வந்து எப்படி வேறுபட்ட விதத்தில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருந்தால் மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பை டிஃபால்ட்டாக இருக்கிற ஆப்ஷன்ஸை அப்படியே விட்டுருங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு டிஃபால்ட் ஆப்ஷன்ஸே வந்து உங்களுக்கு ரெக்குயர்மெண்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வேணும்னா மட்டும் இந்த மாதிரி சேஞ்சஸ் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த கரன்சி டேப்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கரன்சி வேல்யூ எப்படி டிஸ்பிளே ஆகணுங்கிறது நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில கண்ட்ரியில் வந்து டெசிமல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, ஒரு சில கண்ட்ரிஸ் வந்து டெசிமல்ஸ் யூஸ் பண்ண மாட்டாங்க. So based on your requirement நீங்கள் இங்கே கரன்சி வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட் விண்டோவில் போயிட்டு உங்களுக்கு வந்து அவுட்லைனிங் லேபிளிங் வந்துட்டு வேணும் அப்படின்னா வேரியபிள்ஸ் இன் ஐட்டம் லேபிள்ஸ் வந்து ஷோன் ஆகணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா variable values in item label shown as உங்களுக்கு எந்த மாதிரி ஷோ ஆகணும் அப்படிங்கிறது நீங்கள் இங்கே சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சார்ட்ஸு. சார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து அவுட்புட் விண்டோவில் வந்துட்டு எஸ்பிஎஸ்எஸ் வந்து கலர் வந்து வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை நம்ம வந்து அப்படியே வந்து நம்ம காப்பி பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதை கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தகுந்த மாதிரி, அதாவது ஒரு பிரிண்டபிள் இருக்கிற மாதிரி பண்ணணும் அப்படின்னா ஒரு சில சேஞ்சஸ் வந்து நீங்கள் இங்கே பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு இதில் ஸ்டைல்ஸ் சைக்கிள்ஸ் ஒன்று இருக்குது, அதை நீங்கள் கலர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த கலர் பட்டன் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் வரும். அதில் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான கலர்ஸ் வேணும், அதாவது பிரிண்டபிளாக நீங்கள் எடுத்துக்கணும், ஏபிஎஸ் ஸ்டைலில் ஃபார்மேட் எதனா இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கூட இது யூஸ் பண்ணிக்கலாம். எஸ்பிஎஸ்எஸ் அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஏபிஎஸ் ஸ்டைலில் வந்து இருக்காது. உங்களுக்கு விருப்பமாக இருக்கக்கூடிய ஸ்டைலில் வந்துட்டு நீங்கள் வரணும்னா இங்கே இந்த டேபிள் டெம்ப்ளேட் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு விருப்பமான முறையில் வந்துட்டு அந்த டேபிள்ஸ் டிஸ்பிளே ஆகும். அதாவது பார்த்தீங்கன்னா வேர்ஷன் டுவெண்ட்டி ஃபோரில் மட்டும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரே ஷேடிங் டேபிள்ஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் வந்து வித்தவுட் கிரே ஷேடிங் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இதில் கிளாசிக் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து வித்தவுட் the grey shading வந்துட்டு உங்களுக்கு பை டிஃபால்ட்டாக கிடைக்கும். அதே மாதிரி இன்னும் உங்கள் டேபிள்ஸ் வந்து எப்படிலாம் லுக் பண்ண ஆகணும் அப்படிங்கிறதுக்கு இன்னும் நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் இதில் வந்து இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னீங்கனாலே உங்கள் டேபிள்ஸ் எப்படி லுக் ஆகுது அப்படிங்கிறது ரைட் சைடில் நீங்கள் பார்க்க முடியும். பட் நீங்கள் ஏபிஎஸ் ஸ்டைலை சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஏபிஎஸ் ஸ்டைலை சூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, shrink to width to fit அப்படின்னு சொல்லிட்டு. இது உண்மையாகவே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆப்ஷன். இது கிளிக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் எல்லாருமே வந்து ஒரு வித்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு ஃபிட் ஆகிடும். ஸோ இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் if you want width to fit. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல் லொக்கேஷன். இது கொஞ்சம் முக்கியமான விஷயம். என்னன்னா ஒரு டேட்டா செட்டுக்கும் வந்துட்டு ஒரு அவுட்புட்டுக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபைல் லொக்கேஷன் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கரெக்டாக கொடுத்து வச்சுக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு நீங்கள் எங்கே அந்த ஃபைல் லொக்கேஷன் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் ப்ரௌஸ் பண்ணி எடுக்க முடியும். அதே மாதிரி அவுட்புட் எங்கே வந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்க முடியும். இப்போ நீங்கள் ஒரு எஸ்பிஎஸ்எஸ் கிளாஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதுக்கு ஒரு பர்டிகுலர் ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி அதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது உங்கள் டிஃபால்ட் லொக்கேஷனாகவும் நீங்கள் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க.
If you're working with thesis, dissertation நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதை மாற்றி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து ஒரே இடத்துல உங்கள் கம்ப்யூட்டரில் வந்து நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஃபைல்ஸ் எல்லாம் வந்து சேவ் பண்ணி வைக்கிறனால நீங்கள் இப்படி பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச டிஃபால்ட் செட்டிங்ஸ் எல்லாம் வந்து எஸ்பிஎஸ்எஸ்ல எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து இதில் காட்டியிருக்கேன். ஸோ உங்களுக்கு எதனாவது இதில் சேஞ்சஸ் பண்ணணும், அதாவது ஏதாவது இதில் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒரு ஒரு ஹெல்தி டிஸ்கஷன் வந்து இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து எல்லாருமே இதை லேர்ன் பண்ணிக்க முடியும். இந்த எஸ்பிஎஸ்எஸ் உடைய புதிய பார்ட் டூ வீடியோ பிளேலிஸ்ட் வந்துட்டு நான் கிரியேட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அப்கமிங் வீடியோஸில் இன்னும் நிறைய எஸ்பிஎஸ்எஸ் பற்றி பார்க்கலாம். இன்னும் நிறைய பேர் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்போது நிச்சயமாக நான் போடுற இந்த க கடின உழைப்புக்கு நிச்சயமாக ஒரு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். முடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க இந்த வீடியோ. அதே மாதிரி இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Learners Factory. மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் திரும்ப நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.